CSK team SRH and Punjab மேட்சை வந்து நீங்கள் அப்படியே போட்டு பாருங்கள். பிளம்பிங் உங்கள் டீமோட உட்காந்து பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். யங்ஸ்டர்ஸ் எப்படி கலக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டீமும் வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. யங்ஸ்டருக்கு நாங்கள் வாய்ப்பே கொடுக்க மாட்டோம், எப்படி டீம் வந்து பாதாள குழியில் போனால் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம அபிஷேக் சர்மா வந்து பண்ணிவிட்டு போயிட்டாரு, ஆரியா பண்ணுறாரு. இந்த மாதிரி எல்லா டீம்லேயும் ஒரு யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா கலக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் யங்ஸ்டர்லாம் நம்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்குங்க 65 லட்சம் 20 லட்சம் 30 லட்சம் போட்டு எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஐபிஎல்ல இந்த வருஷத்தோட பெஸ்ட் மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் தான் இருந்தது, எஸ்ஆர்ஹெச்சுக்கும் பஞ்சாப்க்கு உள்ள மேட்ச்சு. அது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் நான் கூட 175 அடிச்சு கெயிலோட சாதனை வந்து முறியடிச்சிருவாரோ அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். 140 அடிச்சு 10 6 14 4 CSK team மொத்தமுமே சேர்ந்து ஒரு சிக்ஸ் எல்லாம் அடித்தாங்க. நான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன் CSK team ஏன் இப்படி இருக்குது, 5 டைம் சாம்பியன்ஸு, நாங்கள் கப்பில் டீ குடிப்போம் அப்படின்னு நம்ம சொல்லி பேசலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் உள்ள டீம் வந்து இன்றைக்கி இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறீங்க. அதுவும் இந்த லாஸ்ட் மேட்ச் வந்து KKR கூட ரண கொடூரமாக இருந்துச்சு, யாராலையுமே தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு SRH Punjab இந்த மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். ஐபிஎல்ல இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா சரவடியாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்ச நேரம் கூட எந்திரிக்கவே முடியல. டேய் என்னடா போக கூட விட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா 6 6ஆக போட்டு அடிச்சு கொளுத்தி எடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா செகண்ட் ஹாஃப் வந்து நான் கூட 10 ஓவரில் எதுவும் 240லாம் அடிச்சிருவாங்களோ அப்படின்ற லெவலில் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேற மாதிரி நாக்கா இருந்துச்சு. அபிஷேக் சர்மா வேற மாதிரி இப்படி இந்த ஒயிட்டாக அப்படி எடுத்து இப்படி இப்படி காமிக்கிறாரு. உங்கள் எல்லாம் ஆரஞ்சு ஆர்மி உங்களுக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் இன்னைக்கு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ரேயஸ் ஐயரை பார்க்கறதுக்கு ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் காவியா மாறனை பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பேக் டு பேக் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோதான், இந்த முடிஞ்சு போச்சு, கடைசி டீம் இவங்க தான் அப்படின்ற சொல்கிற லெவலில் இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சு மும்பை CSK வந்து 10வது இடத்துக்கு தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படியே அவங்க கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். பவுலர் மட்டும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையா இருக்குது. பேட்ஸ்மேன் எல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணிட்டாங்க. அபிஷேக் சர்மா சூப்பராகவே பண்ணாங்க. டாஸை ஜெயிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இன்னைக்கு நான் பேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. டார்கெட்டை நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கலான்னு பார்த்தாரு. ஆனால் அவரை நெருக்கி விட்டு போயிட்டாங்க. 245க்கு பார்த்தீங்கன்னா 6 விக்கெட்டுகள் எடுத்தாங்க. 6 விக்கெட் போயிருந்துச்சு. இதில் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் தான் அதிக ரன் அடிச்சிருந்தாரு. ஆரிய இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குரூசியல் நாக்கு ஆடிட்டு போயிட்டார். 36 ரன் அடிச்சாரு, 4 6 3 4 போதுமாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு பிரஸ் சிம்ரன் சிங் அவர் சொல்லவே தேவையில்ல. அவரோட குரூசியல் நாக் பார்த்தீங்கன்னா 42 ஆடிட்டு 23 பாலில் வந்து ஒரு 6 7 4 அடிச்சுட்டு அவருமே போயிட்டாரு. கேப்டன் இருங்க பாய், ஒரு மேட்ச் தான் 97 அடித்தேன், இந்த மேட்ச்சில் 100 போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருந்தார். இன்டென்ட்டோட நின்றுக்கிட்டு இருந்தார். 82 தான் அடிக்க முடிச்சு 36 பால் அடிச்சிட்டாரு. 6 6 6 4 போட்டு கொளுத்தி விட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். நேகல் வதேரா வந்து சென்னை டீம் வந்து ட்ரை பண்ணுச்சு. 4 கோடி போகுது, வேணாம் 9 10 கோடி போட்டு அஸ்வின் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியும். ஏன்னா அன்கேப்டு பிளேயராக வந்து இந்தியா டீமில் இருக்கவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணல. அன்சோல்டான பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும்னு ட்ரை பண்ணவே இல்லை. ஒரு நம்ம கப் அடிச்சு வந்து 2021 22 எக்ஸாக்டாக எந்த இயர்னு தெரியல எனக்கு. அந்த சீசன் வந்து ரஹானே வந்து சூப்பராக ஆடி கொடுத்தாரு. இப்போ வந்து இவதுக்கு பார்த்தீங்கன்னா KKRக்கு வந்து கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு, அன்சோல்ட் ஆனார். ஃபாஃப் எடுத்திருக்கலாம், எவ்வளோ பிளேயர் இருக்காங்க. கேஎல் 14 கோடிக்கு தான் போனார். நீங்கள் 10 கோடி போட்டு அஸ்வின் அப்புறமேட்டு இந்த மாதிரி நிறைய போனீங்க. அதுக்கு ஒரு நல்ல வீடியோ ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. ஆக்ஷனில் என்ன பண்ணாங்க, எந்தெந்த பிளேயர்லாம் விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை கூடிய விரைவில் நான் போட்டு வரேன், நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க அதை. இன்னைக்கு இந்த மேட்சை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா வதேரா அவரோட குரூசியல் ரன்னிங் இப்போ போட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு ஸ்டாயினஸ் ரொம்ப நாளாக வந்து மார்க்கஸ் ஸ்டாயினஸ் ஆடவே மாட்டேங்கிறான்னு சொன்னாங்க. இறங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு 11 பால்ல பார்த்தீங்கன்னா 34 அடிச்சு ஓவராலாக பார்க்கும்போது 245 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமாலய இலக்காக தான் இருந்துச்சு. ஆனால் SRHக்கு 350 அடிக்கிறானா என்னடா 250 அடிக்கிறீங்க அப்படின்ற லெவலில் தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். 18.3 ஓவரில் 3 பால்லே பார்த்தீங்கன்னா 18 ஓவர்லேயே முடிச்சு விட்டாங்க பாய் அப்படின்னு தான் சொல்லணும். முடிச்சு விட்டு போயிட்டே இருந்தாங்க. இதில் வந்து சமிக்கும் இன்னைக்கு விக்கெட் கிடைக்கல. ஹர்ஷல் பட்டேலுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 4 விக்கெட் கிடச்சி. அப்புறம் மலிங்காக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 2 விக்கெட் இன்னைக்கு கிடச்சி. மற்றபடி யாருக்குமே ஓகே கிடைக்கவே இல்லை. சமி தான் ரொம்ப எக்கனாமிக்காக போட்டு பார்த்தீங்கன்னா 75 ரன்னு கொடுத்தாரு. சமியை விட்டு உரி உரின்னு உரிச்சு விட்டாங்க. பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த இமாலய இலக்கெல்லாம் எங்களுக்கு கிடையாது, சும்மா சின்ன இலக்கு தான்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே வந்து அதிரடி தான் போட்டு சரவடியாக வந்து டிராவிஸ் ஹெட்டாக இருக்கட்டும் அபிஷேக் சர்மா 2 பேருமே கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன ஒரு இதுன்னா அவர் சசாந்த் சிங்னு நினைக்கிறேன், இதில் ஒருத்தர் எஸ் தாக்கூர்னு நினைக்கிறேன் போடுவார். பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுந்துருச்சு. அப்போ வந்து அவர் 50 கூட போடல அபிஷேக் சர்மா. அங்கே தான் அவருக்கு லக் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நோபாலை போட்டு விட்டார். அங்கே எடுத்தாருங்க வேகம். ஒயிடில் வந்து 6 அடிச்சுக்கிட்டே இருந்தார். இங்கிட்டு அங்கிட்டு திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா 10 6 14 4 போட்டு கொளுத்தி எடுத்துட்டார் மனுஷன். 141 ரன்னுக்கு அடிக்க அவ்வளோ அவுட்டே ஆக்க முடியல. அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிராவிஸ் கிட்ட வந்து ஒரு பால் வந்து லூஸ் பால் வந்துச்சு, அதாவது தேவையில்லாம ஆடி அவுட் ஆயிட்டாரு. அவருமே வந்து 66 ரன் அடிச்சாரு. 3 6 9 4களை வந்து அவருமே ரன் அடித்தார். அப்புறம் கிளாசன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக விளையாண்டாரு. டப்பு டப்புன்னு விக்கெட் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிதானமாக விளையாண்டாரு. அப்புறமேட்டு இசாந்த் சர்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக 2 பேர் விளையாண்டு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 21 9 தான். அவங்க 2 பேருமே 200 6-7 ரன்களை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. சின்ன ஒரு 30 ரன் தான், நீங்கள் ரெண்டு பேரும் தேத்தி விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டு போயிட்டாங்க. ஓவராலாக பார்க்கும்போது இன்னைக்கு சூப்பரான இன்னிங்ஸ் ஆனது அப்படின்னு கேட்டால், இந்த ஐபிஎல்ல சூப்பரான இன்னிங்ஸ் ஆனது யாருன்னு கேட்டிங்கன்னா அபிஷேக் சர்மா தான். வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். யார் ஓவர் போட்டாலும் பார்த்தீங்கன்னா அடி கொள்ளு கொள்ளுன்னு கொன்று எடுத்துட்டாரு. இன்னைக்கு காவியா முகத்தில் பார்க்கும்போது அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பேக் டு பேக் தொடர்ந்து சொந்த மண்ணிலே தோத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க ஜெயிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இருந்து ஜெயிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறி போயிருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா மைனஸ் கொஞ்சம் மேலே வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் அடுத்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆயிரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ மும்பையும் சிஎஸ்கேவும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே 10வது இடத்துக்கு போயிருச்சு. அடுத்துலேருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. எல்எஸ்ஜி கூட இருக்குது, மும்பை கூட இருக்குது, அந்த மாதிரி எஸ்ஆர் இந்த மாதிரி நிறைய இந்த பேத்து கூட அவங்க வந்து போராடணும். போராடி வருவாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சிஎஸ்கேக்காக இன்னொரு வீடியோ நான் ரெடி பண்ணி போடுறேன். நாளைக்கு வந்து மும்பைக்கும் அப்புறமேட்டு நம்ம மும்பை வந்து பார்த்தீங்கன்னா டிசியை எதிர்கொள்கிறாங்க. அவங்களோட அருண் ஜெட்லி ஸ்டேடியத்தில் போய் எதிர்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஆர்ஆரை வந்து எதிர்கொள்கிறாங்க. நாளைக்கு வந்து ரெண்டு மேட்ச் இருக்குது. இந்த ரெண்டு மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சிஎஸ்கே அணி என்ன பண்ணால், எல்லா டீமும் வெறி கொண்டு விளாண்டுட்டு இருக்காங்க. சிஎஸ்கேல என்ன பிளேயிங் லெவனை மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இன்னைக்கு அபிஷேக் சர்மாவோட நாக் எப்படி இருந்துச்சு அதை எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.